தலையாட்டிட்டு போறாரு என்ன நினைச்சிருக்கீங்க போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு நினைக்கிறீங்களா இல்லையா இந்த போலீஸ் மாரி எது நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா நீங்க நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க அப்ப என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது

இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தங்கிட்டு இருக்கலாம் இல்ல ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துடுவேன் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க செல்வம் ஒரு நிமிஷம் முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்து போறாருங்க சார் இது கடமை என்ன இல்ல அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கு வர போறேன் அப்படின்னு போனா இல்ல தடை இல்லன்னு அன்னைக்கே முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது கூடாது நாங்கலாம் வேலை வந்து திறமை நின்று இருக்கமா அதுக்கு அப்புறம் அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம் என்ன சொல்லிர்கேனோ குஞ்சுப் பனி தள்ளி நில்ங்க நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி முருக்குறீங்க அப்படியே முகத்தை பாருங்க உங்க பேரு சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் முருகன்னு உன தெரிஞ்சுங்க நீங்க இந்திய அரசலம்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து பணத்துல வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியாக இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலனா என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்போ தான் நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கங்க நீங்க கடவுள் இல்லை அல்லது நீங்க ஒன்றும் அரசரல்ல நாங்கள் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த இல்லை புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரிட்டுகிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமாக ஞாபகம் வச்சுக்கங்க இப்போ போலீஸ் இருந்துருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நுட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டாப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டுமில்ல அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் என்னன்னா அந்த மூணு நாள் நின்று மட்டுமில்ல பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்து இருந்தவங்க கிரையம் திருப்பி போயிட்டாங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா இதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும் பிரகாஷ் எப்படி போராட்டம் யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறதுலன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் எடுக்க உறுதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மன் சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் தான் ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபா மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்கே நாற்பது லட்சம் கூட போறதில்லை என்ன காரணம் இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல அப்படி போறதுக்கு வந்து உனக்கு காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்வியிலேயே பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்க எல்லாம் ஷிப்காட்டில் போக மாமா இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கொடுத்து என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கட்டி என்ன அளவுக்கு நடக்கு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒன்றுமே இல்லாத வந்தோடனே இப்படி காட்டியில் அவர் போறாங்கிறார்கள் நாங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியுமா முந்நூற்றி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முந்நூற்றி இருபத்தி நாலு பழைய ஐபிஎஸ்சி நானூற்றி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு நானூற்றி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டோ அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுகிறது கூப்பிட்டுன்னு சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் கிட்டே இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதானு பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்க கிட்ட நடக்கு எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே